இந்தியாவுக்கு வந்திருக்கிறார்.
சத்தமா கொஞ்சம் கேளுங்க.
anurakumara dissanayake அவர்கள் இந்தியா போய் வந்திருக்கிறார். அவர் இந்தியா போய் வந்த தொடர்பில் கூட தெரிவித்த விடயங்கள் தொடர்பில் கூட மேற்கொள்ள.
anurakumara dissanayake அவர்கள் இந்தியாவுக்கு சென்றது வழமையாக நாட்டிலேயே ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவாகினார். அது ஒரு வழமையாக பிராந்திய வல்லரசு, ஒரு உலக வல்லரசு என்ற அடிப்படையிலேயும் எங்களுக்கு அயல் நாடு என்ற அடிப்படையிலேயும் இந்தியாவுக்கு சென்று வருவது வழமை. ரணில் விக்ரமசிங்க அவர் தெரிவாகினா பிறகும், பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினா பிறகும் அவர் சென்று வந்திருந்தார். கோட்டாபய ராஜபக்சம் தெரிவாகினா பிறகு சென்று வந்திருந்தார். நாங்கள் தமிழரசு கட்சியாக பாராளுமன்ற குழுவாக ஜனாதிபதி அவர்களை அவருடைய இந்திய விஜயத்துக்கு பிறகு சந்திக்காவிட்டாலும் கூட கடந்த வாரம் பாராளுமன்றத்திலே வேறொரு நிகழ்வு ஒன்று சம்பந்தமாக அவரை சந்தித்த பொழுது அவரிடம் எனக்கு அந்த கலந்துரையாடுவதற்கான அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அவரிடம் நான் மிக நேரடியாக நான் கேட்டிருந்தேன், மாகாண சபை தேர்தல் நீங்கள் பாரத பிரதமருடன் பேசிய பொழுது ஜாயிண்ட் பிரஸ் ரிலீஸ், அதாவது ரெண்டு பேரும் இணைந்து கூட்டாக முன்வைத்த ஊடக அறிக்கையில இல்லாவிட்டாலும் கூட பாரத பிரதமருடைய ஊடக அறிக்கையிலே இலங்கையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் பூர்த்தி அடைய வேணும், அரசியல் சாசனம் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றது பாரத பிரதமருடைய ஊடக அறிக்கையிலே இருந்தது. ஜாயிண்ட் பிரஸ், அதாவது சேர்ந்து செய்ததில்லை, தனியாக செய்தது அந்த நிகழ்வை முன்னிட்டு. அதுக்கு அமைவாக நீங்களும் அதை நடத்துவதாக சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி மாகாண சபை தேர்தல் நடத்துவதாக இருந்தால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையிலே மாகாண சபை தேர்தல் சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தம் ஒன்றை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் பழைய மாகாண சபை தேர்தல் முறைக்கு செல்வதாக இருந்தால், அதாவது இந்த 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மாகாண சபை முறைமையை மாற்றி அமைக்குவதற்கு, அதாவது தேர்தல் முறை கலப்பு முறைக்கு போவதாக, வீதாசார அடிப்படை மட்டும் இல்லாமல் வீதாசாரமும் அந்த தொகுதியின் அடிப்படையில் அதில் எல்லை நிர்ணயம் செய்து இப்படி சில குழப்பங்களால மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு இன்று கூட மாகாண சபை தேர்தல் சட்ட ரீதியாக நடத்த முடியாத ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. அப்ப அதை நிவர்த்தி செய்வதற்காக பழைய தேர்தல் முறைக்கு செல்ல வேணும். அப்ப அந்த பழைய தேர்தல் முறைக்கு செல்வதற்கு ஒரு சிறிய திருத்தம் பாராளுமன்றத்திலே செய்ய வேண்டும். அந்த சிறிய திருத்தம் செய்வதற்காக 2009வது பாராளுமன்றத்திலே கௌரவ சுமந்திரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்து அந்த பிரேரணை இறுதி நாள் மூன்றாவது வாசிப்பன்று அதை அமுலுக்கு வர வாய்ப்பு இருந்த நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதை ஆர்டர் பேப்பர் இருந்து அன்றைய நாளைக்குரிய பாராளுமன்ற விவகாரத்திலிருந்து அது அகற்றினதின் காரணமாக அது நிறைவேற்றப்படவில்லை. அப்ப அந்த வகையிலே மீண்டும் ஒரு சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வந்து அதை நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்த நேரத்தில் நான் கேட்டிருந்தேன், இதை நீங்கள் செய்வீங்களா, அரசாங்கம் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வருமா, இல்லாவிட்டால் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்தது போல ஒரு தனிநபர் பிரேரணையாக அதை கொண்டு வருவான்னு சொன்ன நேரத்தில் அவர் சொல்லித்தான் நான் அதை பற்றி சொல்றேன் உங்களுக்கு என்று. ஜனாதிபதி அண்மையிலே சந்தித்த பொழுது நான் அவரிடம் கேட்டிருந்தேன், நீங்கள் இதை அன்று திருப்பி சொல்றேன்னு சொன்னீங்க, இப்போ பாரத பிரதமர் சொல்லிருக்கார், உங்களோட நிலப்பாடு தான் என்ன என்று கேட்ட பொழுது அவர் அதை தான் அரசாங்கம் ஒரு சட்டம் மூலமாக கொண்டு வருவதாக சொல்லியிருந்தார். அப்ப நான் அதுக்கு கேட்டிருந்தேன், அதை ஏன் நீங்கள் இந்த அடுத்த பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது அந்த அந்த முறையை நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்றால் அது நீதிமன்றத்துக்கு சென்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றெல்லாம் வர வேண்டும் என்று கேட்ட பொழுது, இல்லை, முதலாவது நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம், மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய அந்த சட்ட திருத்தம் வந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த சொல்லி ஒரு கோஷம் வரும். சித்திரை முடிந்த பிறகு அந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனூடாக அந்த பாராளுமன்ற மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய வகையாக அந்த சட்டத்தை நிறைவேற்றின பிறகு நிச்சயமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவேன் என்று சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தை பற்றி நான் நினைக்கிறேன் தமிழ் மக்களாகி எங்களுக்கு மிக முக்கியமானது இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயம். அதிலே மாகாண சபை தேர்தல் நடத்துவதுன்றது மிக முக்கியமான விஷயம். இந்த விடயத்தை பற்றி தான் நான் முக்கியமாக பேசியிருந்தேன். இன்னும் நிலத்தொடர்பு அப்படியெல்லாம் பல விடயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தின் பற்றியும் அவர் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லவில்லை. மிக விரைவாக இதை எப்போ ஆரம்பிக்க போகின்றார்கள், இதை எப்போ முடிக்க போகிறார் என்றதை அவர்கள் அரசாங்கம் சொல்லுவோம். தொடர்ந்தும் இதை இழுத்தடித்துக் கொண்டு நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் வேணும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இதையும் இன்னும் மேல விடயங்களையும் பற்றி நாங்கள் எதிர்வரும் காலத்திலே வாரத்திலே ஒரு ஊடக சந்திப்பினூடாக உங்களுக்கு இன்னும் கூடுதலான கருத்துக்களை சொல்லலாம். இன்று நாங்கள் கூடியது தந்தை எங்களுடைய கட்சியினுடைய 75வது ஆண்டை முன்னிட்டு ஒரு அதை அனுஷ்டிக்கும் வகையாக இல்லாட்டி அதை முன்னிட்டு ஒரு நிகழ்வொன்றிலே தான் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி. இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட கிளை இன்று காலையிலே நாங்கள் தேர்தலுக்கு பிறகு முதலாவது முறையாக நாங்கள் கூடியிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்ட கிளையுடன் எங்களுடைய பிரதேச கிளையினுடைய அங்கத்தவர்கள், அதாவது பிரதேச கிளையின் சார்பாக பொதுச்சபைக்கு செல்வதற்கு கடந்த காலத்திலே அந்த அங்கீகாரம் கிடைத்த அந்த 5 பேர் அனைத்து பிரதேச கிளையின் சார்பாகவும், அத்தோடு என்னுடைய மாவட்ட மகளிர் அணி சார்பாகவும் மாவட்ட இளைஞர் அணி சார்பாகவும் பிரதிநிதிகள் அனைவரும் கூடுதலான வரவு இருந்தது. நான் நினைக்கிறேன் 37 இல்லாட்டி 38 அளவிலே அந்த வரவு இருந்தது. 60 பேரிலே நாங்கள் காலையிலே கூடியிருந்தோம். கூட்டத்திலே பல விடயங்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். எதிர்வரும் காலத்திலே நாங்கள் எங்களுடைய 25ஆம் தேதி எங்களுடைய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய நினைவு தினம் சம்பந்தமாக வாலிபர் முன்னணியினுடைய தலைவர் வாலிபர் முன்னணி எந்த வகையான நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்ற தொடர்பான விளக்கங்களை கொடுத்திருந்தார். அத்தோடு எதிர்வரும் ஜனவரி மாதம் பொங்கல் விழா எங்களுடைய வவுணதீவு பிரதேச கிளையினுடைய தலைவர் கோபாலபிள்ளை சார் அவர்கள் தானாக முன்வந்து வவுணதீவு பிரதேச கிளைக்கு இந்த பொங்கல் விழாவினுடைய பொறுப்பை தருமாறு கேட்டு அவருக்கு பொங்கல் விழா இந்த முறை வவுணதீவு பிரதேச செயலக பிரிவிலே ஒரு இடத்திலே அவர்கள் பிரதேச கிளையாக கூடி தீர்மானித்து அறிவிப்பார்கள். அத்தோடு கட்சியினுடைய எதிர்கால செயல்பாடு, நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் போன்றவர்கள் எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்வது என்றதை பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்று நாங்கள் தற்பொழுது இருக்கும் இடம் எங்களுடைய தந்தை செல்வா தந்தை செல்வானுடைய ஞாபகார்த்தமாக நாங்கள் இருந்த ஏற்பாடு செய்திருக்கும் இல்லாட்டி அமைத்திருக்கும் பூங்காவிலே நாங்கள் தற்பொழுது இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கட்சியினுடைய 75 வருடங்கள் கட்சி ஸ்தாபித்து கட்சியை ஆரம்பித்து எங்களுடைய ஸ்தாபக தலைவர் 75 வருடங்கள் கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பூர்த்தியாக இருக்கின்றது. டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்துக்கு போகும் வேலை திட்டங்கள் மற்றும் ஏனைய கட்சியினுடைய ஏனைய முக்கியஸ்தர்களுக்கு ஒரு விடுமுறை நாள் அன்று பொருத்தமாக ஏதாவது ஒரு நிகழ்வு செய்தால் பொருத்தமாக இருக்கும் என்றதின் அடிப்படையிலே இன்று ஒரு அடையாளமாக நாங்கள் தந்தை செல்வாயினுடைய சிலைக்கு மாலை அணிவித்து நாங்கள் இந்த நிகழ்வை ஒரு நிகழ்வு ஒன்றை செய்திருக்கிறோம். ஆனால் இன்று எங்களுடைய மாவட்ட கிளையிலே நான் ஒரு பிரேரணை ஒன்று முன்வைத்திருந்தேன். அந்த பிரேரணைக்கு எங்களுடைய மாவட்ட கிளையினுடைய அங்கீகாரம் கிடைத்திருந்தது. அதாவது 75வது பவள விழா ஒரு நிகழ்வொன்றை இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுக்கிறதாக இருந்தால் அந்த நிகழ்வை மட்டக்களப்பிலே நடத்துவதற்கு அனுமதி தருமாறு கட்சியிடம் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறதாக நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருந்தோம். ஏனென்றால் இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. கடந்த தேர்தல் முடிவுகளையும் ஒரு காரணமாக நான் மனதிலே வைத்து தான் அந்த பிரேரணை நான் முன்வைத்திருந்தேன். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பவள விழா நடத்துவதாக இருந்தால் ஒரு பெருமளவான ஒரு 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 ஆடம்பரமான ஒரு பெருந்திரளான மக்களுடன் ஒரு நிகழ்வை நடத்துவதாக இருந்தால் அந்த பொறுப்பை நாங்கள் எடுத்து நாங்கள் செய்கிறதுக்கு தயார். அந்த பொறுப்பை எங்களிடம் தருமாறு எதிர்வரும் கட்சியிலே அடுத்தடுத்த கூட்டங்களே நாங்கள் அதை முன்வைக்கிறதுக்காக நாங்கள் எத்தனித்திருக்கிறோம். அந்த வகையிலே பல விடயங்கள் சமகால அரசியல் தொடர்பாக எல்லாம் அதுக்கான நேரம் அல்ல. நான் எதிர்வரும் வாரத்துக்குள்ளே ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி சமகால அரசியல் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய கருத்திலே நாங்கள் முன்வைக்கலாம் நினைக்கிறேன். அந்த வகையிலே இன்று இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.